Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதியதொரு விற்பனை பதிவு. நமக்கு வந்து பெரிய குளத்து ஏலா, அதில் வந்து ஒரு 56 cent வந்து வயல் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. 1 cent வந்து 30,000 ரூபா வச்சு விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து நல்ல அமோக விளைச்சல் உள்ள பயிர். பச்சை பசேல்னு இருக்கிறத பார்த்தீங்களா? இந்த பயிர் ஆக்சுவலாக வந்து இந்த வயல் வந்து எங்கே இருக்குன்னா, இந்த பெரிய குளத்து ஏலா. பெரிய குளத்து ஏலா எங்கே இருக்குன்னா, நம்ம மணவாளக்குறிச்சிக்கும் மண்டே மார்க்கெட்டுக்கு இடைப்பட்ட இடம். சேரமங்கலத்துக்கு பக்கம், திருநயினார்குறிச்சி நியர்பை ஏரியா. திருநயினார்குறிச்சி, சக்கப்பத்து, இதுக்கு இடையில, சக்கப்பத்து இந்த ஏரியாவுக்கு இடையில வந்து நமக்கு வந்து இந்த பெரிய குளத்து ஏலா வந்து இருக்குது. பெரிய குளத்து ஏலா ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. இங்கே வந்து ரெண்டு போகமும் வந்து விளைச்சல் இருக்கும். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரை வேணுமென்னா நான் ஒருக்கா சொல்கிறோம். 9626235532. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணால் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து உங்களுக்கு வாங்கிக்கலாம். தேவைப்படும் உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks.